கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்து பாருங்க சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போய் அமர்றாரு. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கன்னியில நீச்சம் பெற்று அமரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, உங்களுக்கு கன்னி 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் பிளானட்ரி பொசிஷன் சொல்லணும் அப்படின்னா 8ல ராகு, அஷ்டமத்து ராகு. ஐயோ அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகு பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்போ அஷ்டமத்து ராகுனால வரக்கூடிய கெடுதலுக்கு குருவே கேரண்டி அப்படின்னா இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் குரு விரைய குருவா இருக்கார். அக்டோபர் 18 குரு வந்து பார்த்தீங்கன்னா விரைய குருலேருந்து மாறி உங்க சுயஸ்தானத்துல வந்து உட்கார்றார். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பயிற்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்து பாருங்க சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போய் அமர்றாரு. அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கன்னியில நீச்சம் பெற்று அமர்றார். இப்படி கன்னியில நீச்சம் பெற்று அமரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, உங்களுக்கு கன்னி 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம், சூரியனோடு இணையிறார். சூரியனோடு சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று இணையறதுனால இதை நீச்சபங்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, சுக்கிரன் வந்து முழு லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடு பலன்கள் அப்படின்றத கொடுக்க மாட்டாரு, அவரே கொஞ்சம் நல்லிஃபை ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்களை வந்து பாருங்க நம்ம ரெண்டு பகுதியா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18 வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 2 வரைக்கும் ஒரு பலன் அப்படின்றத பிரிக்கலாம். இப்ப அக்டோபர் 18 வரைக்கும் சூரியனும் பிளஸ் சுக்கிரன் நீச்சம் இளைய சகோதர ஸ்தானத்துல அப்படின்னும் போது எனக்கு வந்து பாருங்க ஆளுமை அதிகரிக்குது, என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குது, இல்லை எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனா என் தம்பி தங்கச்சி ரீதியாக எனக்கு ஒரு விதமான மனக்குழப்பம், மன சஞ்சலம், மனசு வந்து பாருங்க திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இப்படின்றது ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க பெருசா வந்து நீச்ச பலன் இல்லை சுக்கிரந்து அப்படின்னாலும் சூரியனோட இணைஞ்சிருக்கார், இருந்தாலும் சில பல இம்பேக்ட்ஸ் அப்படின்றது இருக்கும். எப்படி அப்படின்னா என் தம்பி தங்கச்சி அவங்களுக்கு பெண்களால் ஒரு சவகாசம், அந்த பெண்கள் கிட்ட அவங்க ட்ராப் ஆயிட்டாங்க. அவங்க வந்து பாருங்க அவங்களோட ஃப்ரெண்டு இருந்தா அந்த பிள்ளை எனக்கு என் தம்பிக்கு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்தா, கடைசியில லவ் பண்றேன்னா கடைசியில வந்து பாருங்க என் தம்பி வந்து அவளை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றா. இது எனக்கு பெரிய மன உளைச்சல் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நம்ம இம்பேக்ட் வந்து அதாவது நிறைய விஷயத்துல நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். ஒரு பெண்களால் ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் 18 வரைக்கும். அக்டோபர் 18 என்ன ஆகுது, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கு வந்துடுறார்.
ஆல்ரெடி 4ஆம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் இருக்காங்க. சுக தாயார் ஸ்தானத்தில் புதன் ப்ளஸ் செவ்வாய். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அம்மாவுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அம்மாவுக்கு சர்ஜரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அம்மாவுக்கு வந்து பாருங்கள் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு. அக்டோபர் 18 சூரியனும் இந்த காம்பினேஷனோட வந்து உட்கார்ந்துடுறார். அப்போ அம்மாவுக்கு உஷ்ணம் சார்ந்த நோய்கள், கண் சார்ந்த பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அம்மாவுக்கு வர காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நான் என்ன பண்ணுறேன், என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலே ஆளுமைனாலே ஓவர் கம் பண்ணுறேன், கரெக்டான வைத்தியம் பண்ணுறேன், அம்மாவை மீட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அமையும். இது வந்து பாருங்க இப்படி ஒரு பலன். இப்போ அக்டோபர் 18க்கு மேலே என்ன ஆகுறாரு, அதாவது அக்டோபர் 18 வரைக்கும் சனியனோட வக்ர பார்வையும் இருக்குது, அதுக்கு தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சனியனோட வக்ர பார்வை இருக்காது, ஏன்னா குருனோட உச்ச பார்வை சனி மேலே பதியுது. சுக்கிரன் மட்டுமே வந்து நீச்சம் பெற்று நம்மளுக்கு 3ஆம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தில் அமர்றாரு. அப்பப்போ நம்மளுக்கு மன ரீதியான குழப்பம், ஒரு பொண்ணுக்கிட்ட ட்ராப் ஆனதுனால இந்த பொண்ணும் நம்மளை ட்ராப் பண்ணுவாளா, அந்த பொண்ணும் ட்ராப் பண்ணுவாளா அப்படின்னு பெண்களை பார்த்து ஒரு விதமான பயம். பெண்கள் கிட்ட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவத்தோட ஒரு மரியாதையோட வணக்கம்மா அப்படின்னு அம்மான் சாமின்னு போட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கம்மி. நான் வந்து பாருங்க பெண்கள்லாம் தப்பான கண்ணோட்டத்தை போட பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடகம் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் கிடையாது. பட் பியாண்ட் that ஒவ்வொரு ராசியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன கேரக்டர்ஸ் இருக்கவங்க இருக்க தானே செய்கிறாங்க. அந்த மாதிரி பெண்களை ஒரு தீய கண்ணோட பார்க்கறது அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு உரிய மரியாதை அப்படின்றது எப்பயுமே கொடுக்கணும். எல்லா ராசியும் இந்த காலகட்டத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு உரிய மரியாதை அப்படின்றத கொடுங்க. தேவையில்லாத இப்போ நம்ம ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நம்ம சித்தி பொண்ணு பெரியம்மா பொண்ணு ரொம்ப நெருங்கி பழகினாலும் நம்ம மேலே ஒரு பழி போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அண்ணனா இருந்தாலும் சொந்த அண்ணன் இல்லைனாலும் நமக்கு வந்து பாருங்க அங்காளி பங்காளி அண்ணன் தங்கச்சிங்களா இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. காஷியஸாக இருக்கு. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். மற்ற பிளானட்ரி பொசிஷன் சொல்லணும் அப்படின்னா 8ல் ராகு, அஷ்டமத்து ராகு. ஐயோ அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகுவை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குது. அப்போ அஷ்டமத்து ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஏதாவது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ், இதெல்லாம் சின்ன சின்ன அசிங்கங்கள் அவமானங்கள், இதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ அஷ்டமத்து ராகுனால வரக்கூடிய திடீர் தனப்பிராப்தி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அந்த திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது 1000 ரூபாயனா இருக்கலாம், லட்ச ரூபாயனா இருக்கலாம், இல்லை 10 லட்ச ரூபாயனா இருக்கலாம். அது வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் பாவம் சனி, அதாவது பாக்கிய சனி. பாக்கிய சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27 வரைக்கும் தான் வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் நவம்பர் 27க்கு மேலே அவர் வக்ர நிவர்த்தி அடைவார். ஸோ எல்லா விதமான பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் கொடுப்பார். ஆனால் இங்கே கொடுக்க போகிறது யாரு? சனி பாக்கிய சனியாக வரான். அப்போ சனி ஒருத்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னாலே அவங்கள வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பான். அவனுக்குன்னு ஒரு பெரிய செக்லிஸ்ட் இருக்குது. இந்த பிள்ளைக்கு வந்து திறமை இருக்கா, இந்த பிள்ளை நல்ல அறிவாளியா, இந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை கொடுத்தா அதை நேர்மையான விதத்தில் செய்வாளா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் கொடுப்பான். அப்போ ரொம்ப சிம்பிள், நேர்மையாக இருங்க, ரொம்ப ஹானஸ்ட்டாக உழைங்க, ஓடி ஓடி உழைங்க, கடின உழைப்பாளியாக இருங்க, லக் ஆட்டோமேட்டிக்காக ஃபேவர் ஆகும். இது நீங்கள் செய்யலை அப்படின்னா லக்கு ஃபேவரே ஆகாது, நம்ம அப்படியே ஸ்டேசஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா பாக்கிய சனி ஞாபகம் வச்சுக்கோங்க. 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் குரு பகவான். குரு வந்து விரைய குருவாக இருக்கார். விரைய குருவாக இருக்கார், ஏதோ ஒரு விதத்தில் சுப விரயம் அப்படின்றது கொடுப்பார். நாங்கள் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், சொத்து பத்து வாங்கலாம், வீடு வாசல் வாங்கலாம், நிலப்புலம் வாங்கலாம், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம். எதுவுமே இல்லை, வெள்ளி ஒரு பார் வாங்குறாங்க, வெள்ளி ஒரு காயின் வாங்குறாங்க, கோல்டு ஒரு காயின் வாங்குறாங்க, ஏதோ ஒன்று வாங்குவீங்க. வீடு கரப்பிரவேசம் பண்ணுறது ஏதோ ஒன்று செய்வீங்க. இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னா இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் குரு விரைய குருவாக இருக்கார். அக்டோபர் 18 குரு வந்து பார்த்தீங்கன்னா விரைய குருலேருந்து மாறி உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அதாவது கடகம் உங்கள் சுயஸ்தானத்தில் குரு வந்து உட்கார்றாரு அப்படின் போது என்ன, கடகம் ஆல்ரெடி அன்பானவங்க, பாசமானவங்க, ரொம்ப லவபிள் பர்சனாலிட்டிஸ், நிறைய ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்ஃபெக்டாக மாறுவாங்க, பர்ஃபெக்ஷனிஸ்டாக மாற பார்ப்பாங்க. என்கிட்ட சின்ன சின்ன குறை இருக்குது, அதை நான் மாற்றிக்கணும். என்கிட்ட வந்து பாருங்கள், இதை நான் மாற்றிக்கணும். என்னை நானே பக்குவப்படுத்தி கொள்ளுதல், என்னை நானே வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கக்குள்ளே திணிச்சு அவங்களோட கேரக்டர்ஸை எது எதெல்லாம் அவங்க நெகட்டிவ் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்க மாற்றிப்பாங்க, அதை பாசிட்டிவாக்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இறை வழிபாட்டில் அதீத நாட்டம் அப்படின்றது வரும். இதெல்லாம் பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுக்கு மேலே இவர் உச்சம் பெற்ற குரு அவரோட உச்ச பார்வையெல்லாம் நிறைய நல்லது அப்படின்றது செய்ய போகுது. அந்த உச்ச பார்வையெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா பதிவு ரொம்ப பெருசாயிடும். அதெல்லாமும் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது நிறைய பேருக்கு வந்து பாருங்க, வெளிநாட்டு கரன்சிஸ், கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம், யோகம் அதெல்லாமே வரும். என்ன குடும்பஸ்தானத்துல கேது, நான் யார் கூடயும் ஒட்ட மாட்டேன், எனக்கு தனிமை தான் இனிமை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதெல்லாம் நல்லது தான், அதெல்லாம் வந்து கெட்டது கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூணாம் பாவத்துல சுக்கிரன். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவன் வந்து பாருங்க உங்களுக்கு நாலாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அந்த லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்னும் போது பெரிய லெவல்ல லாபம் வருது அப்படின்னு அகலக்காலும் வச்சிடாதீங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்ல மறந்துட்டேன். அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பெருசாக வந்து கான்ஃப்ளிக்ட்ஸும் வேண்டாம். இது வந்து அக்டோபர் 18 வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. அக்டோபர் 18க்கு மேலேயும் காஷியஸாக தான் இருக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உன்னோட 50 வயசு வரைக்கும் நீ இப்படி தான் கஷ்டப்படுவ, நொந்து நூலாக போவ, அல்லோலப்படுவ, 50 வயசுக்கு மேலே இதே பழகிடும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுக்கிர பயிற்சி முழுசுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆன் the whole எங்களுக்கு சுக்கிர பயிற்சி எப்படிங்க இருக்குது அப்படின்னா மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸ்லாம் ரொம்ப சாதகமாக தாங்க இருக்குது. அப்போ சுக்கிரன் வந்து பாருங்க 100% உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க போறாரு கிடையாது. ஒரு 10 to 20% impact தான். சுய ஜாதகத்துலேயும் சுக்கிரன் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா அதே மாதிரி தசையும் ஃபேவராக இல்லை அப்படின்னா ஒரு 50% இம்பேக்ட் வரும். இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு 10 to 20%, அதிகபட்சம் ஒரு 30% இம்பேக்ட் தான். பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இனிமையான பயிற்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.